Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய கடைசி நாள். ஆமாங்க, மூன்றாவது மாதமான மார்ச் மாதத்துடைய இறுதி முப்பத்தோராவது நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்பவே முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சஷ்டியானது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டிங்க. பங்குனி மாதங்கிறது ஸ்பெஷல் மாதங்க. இந்த மாதத்துல பங்குனி உத்தரமானது வரும். முருகனுக்குரிய நட்சத்திரத்துல உத்தர நட்சத்திரம் ரொம்ப பிரம்மாண்டமான நட்சத்திரம். இந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் கோவில்ல விசேஷ வழிபாடுகள்லாம் நடக்கும். ஆல்ரெடி பங்குனி உத்தரம் வந்துருச்சு. இப்ப இந்த மாதத்துல வரக்கூடிய முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியும் ரொம்ப விசேஷம். நாளை நாள் சஷ்டி திதிங்க. நாளை நாள் இந்த சஷ்டி திதியில முருகர் வழிபாடு செய்தீங்கன்னா முருகனை பங்குனி உத்தரத்துல வழிபாடு செய்யாம இருந்த பலனை பெற்றிட முடியும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் தான். நாளைய இந்த முக்கியமான நாள்ல நவக்கிரகங்களுடைய அமைப்பு ரொம்பவே சிறப்பான முறையில அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போறேன். இந்த நேரத்தில் வழக்கம் போல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் நாளை நாள் விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கவும் கூடாது, கையில் வைத்திருக்கிறதும் கூடாது. நாளை நாள் உங்கள் வீட்டிலேயே கூட ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருந்ததுன்னா அதை ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் கையால் விழுந்து உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, உங்கள் கைகளால் தொலைந்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் நாளை நாள் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்துக்குங்க. எந்த அளவுக்கு கவனமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இல்லை, அதனால தான் நாளை நாள் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க கணவன் மனைவியாக இருக்கிறவங்களிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். அதனால கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையாமல் இருக்கிறதுக்கு ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்பட வேண்டும், ஒருவரை ஒருவர் அனுசரித்து செயல்பட வேண்டும். நாளை நாள் எந்த அளவுக்கு புரிந்து அனுசரித்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லாமல் தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடலில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். அந்த சோர்வுகளெல்லாம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கண்டு கொள்ளாமல் இருக்கணும். உடலில் அந்த விதமான சோர்வுகள் உண்டாகிறத கண்டு கொண்டுட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உடலில் ஒரு விதமான சோர்வு உண்டாகிறத தயவு செய்து மாற்றிக்குங்க. வியாபாரத்தில் கூட போட்டிகளை நாளை நாள் சமாளிக்கணும். அப்படி சமாளிச்சிங்கன்னா தான் வியாபாரத்தில் வெற்றியானது பார்க்க முடியும். இல்லைனா வெற்றியை நாளை நாள் பார்த்திட முடியாது. மேலதிகாரிகள் கூட இடத்துல கூட நாளை நாள் அனுசரித்து செல்லணும். எந்த அளவுக்கு நாளை நாள் அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு வேலையில் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அது மட்டும் இல்லாமல் செயல்பாடுகளில் நாளை நாள் அவசரம் காட்டக்கூடாது. என்ன விஷயம் நடந்தாலும் அதை பொறுமையோடு நிதானத்தோடு கையாளணும். அது நாளை நாள் ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் நாளை நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய எச்சரிக்கையான நாள். தொடர்ந்து உங்களுக்கு கிரகங்கள் வந்து சாதகமற்ற நிலையில் இருக்குங்க. அதனால தான் நாளை நாளும் எச்சரிக்கை நாளாக அமைஞ்சிருக்கு. நான் சொன்னதுக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. எந்த விஷயங்கள்லையும் நாளை நாள் அவசரப்பட வேண்டாம். நிதானத்தையும் கையாளுங்க. அட் the same time சிந்தித்தும் செயல்படுங்க. நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்ட நிறங்கிறது நாளை நாள் உங்களுக்கு சாம்பல் நிறம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதை சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா நாளை ஒரு நாள் கவனம் வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோர்வு உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிதானத்தை கையாளணும். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்துக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு முழுசாக நாளை ஞாயிற்றுக்கிழமை என்னங்கிறத இப்போ சொல்லிட்டேன். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சொல்ல போகிறேன். மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. மனதளவில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள் இடத்துல அனுசரித்து செல்லணும். சிலருடைய உதவிகளால் நெருக்கடி குறையும். உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும். பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் ஏற்படும். எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டிய நிதான வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக ரிஷபராசி. வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். சகோதரர்கள் வழியில் ஆதரவு உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சாந்த வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததான் மிதுன ராசி. பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வழியில் ஆதாயம் ஏற்படும். வழக்குகளை எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். நினைத்த பணிகள் எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்கள் கற்றுக்கொள்ளணும். ஸோ தடைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி.
நண்பர்கள் வட்டம் விரிவடையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். வேலையாட்கள் இடத்தில் சாதகமான சூழல் அமையும். உத்தியோக பணிகளை சற்று கவனத்தோடு இருக்கணும். புதுமையான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். ஸோ துன்பங்கள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததா சிம்ம ராசி. பயணங்கள் மூலம் சில அனுபவம் ஏற்படும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீங்க. உறவினர்கள் வழியில நெருக்கடி உண்டாகும். சக ஊழியர்களால் மன அமைதி ஏற்படும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு சூழல் ஏற்படும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். ஸோ வரவு இருந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். உறவினர்கள் வருகை உண்டாகும். அரசு காரியங்களில் கவனமாக இருக்கணும். அதிரடியான திட்டங்கள் மூலம் மாற்றங்கள் உருவாக்கணும். உயர் அதிகாரிகளிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். ஸோ உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. எதிலும் உற்சாகமாக ஈடுபடணும். குழந்தைகளுடைய பிடிவாத குணம் குறையும். இழுப்பறியாக இருந்து வந்த சில தனவரவு கிடைக்கும். பேச்சுகளால் சற்று கவனம் வேண்டும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளால் அனுகூலமான சூழல் உண்டாகும். உத்தியோக பணிகளை துரிதம் ஏற்படும். சில அனுபவங்களால் மனதளவில் புதிய பாதை புலப்படும். ஸோ அமைதி வேண்டினாலுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். பழைய விஷயங்களால் மனதில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. தொழில் நிமித்தமான அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளை சற்று கவனத்தோடு செயல்படணும். சஞ்சலமான சிந்தனைகளால் ஒரு விதமான குழப்பம் ஏற்படும். ஸோ ஆக்கப்பூர்வமான நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. பெற்றோர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். அணுகுமுறையில சில மாற்றம் ஏற்படும். அரசு காரியங்களிலிருந்து வந்து தாமதம் விலகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் இடமாற்றம் குறித்த முயற்சி கைகூடும். பணி சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். முயற்சி மேம்படக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பொறுப்புகள் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. வியாபாரம் குறித்த எண்ணம் மேம்படும். உத்தியோக பணிகளை சில வாய்ப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். ஸோ திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய நாளுங்க. அடுத்ததா மீனராசி. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சில யுகங்களை புரிந்து செயல்படணும். உழைப்பிற்குண்டான மதிப்பு கிடைக்கும். ஆன்மீக பணிகளை ஈடுபாடு ஏற்படும். ஸோ நன்மை நிறைந்த நாள் தாங்க. பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.